இப்போ இன்றைக்கு எனக்கு ஒரு சரியான பாதிப்பாக போச்சு. என்னது யாரு மாதிரி ஃபோன் பண்ணணும்னு வெளியில சொல்றான். நான் சொன்னேன், கொக்கைக்கம் போன் போனை வெளியில வச்சுட்டு வேற உங்களுக்கு ஆண்டி எனக்கு போடணும். அப்ப எதுக்கான வெளியே எனக்கு தெரியும் போன் கொண்டு போனதுக்கு காரணம் என்ன, நாங்கள் என்ன தப்பு செய்யலாம், என்ன பரவாயில்லைன்றதை எங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
இருக்கிறது வந்து சார், எங்களதில் வந்து ஆட்கள் குறைவு ஸ்டேஷனில். அதில் டீம் வந்து ஒரு டீம் தான் வெளியில் நிற்கிறோம் நாங்கள். அராலி கிழக்கு இருக்குது சார், பண்ணாகம் எல்லா எல்லா ஏரியாவும் பெரிய ஏரியா சார். அது ஒரு காலத்து டைப்பில் அராலியில் நின்றோம் சார், கிழக்கில், அராலி கிழக்கில். அதெல்லாம் அப்படி சொல்லிக்கிறேன் கூட சார். இல்லைன்னு சொன்ன உடனே அவளுக்கு போகிறது சார், போய் பார்க்குறது சார்.
நீங்கள் வந்து அந்த முக்கியமான இடங்களில் இருக்கணும் தெரியும். எங்களுக்கு எனக்கே இடம் தெரியும். கனவே அங்கே எல்லாம் பெரிய திடீர் பணக்காரரான ஆட்கள்லாம் இருக்கணும். இப்படி வந்த வேண்டும் எங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியுமோ தெரியாது? தெரியுமா அப்படியான ஆட்களா யாருன்னு தெரியல. வந்தது எப்படி உங்களை போலீசார் அவையோட என்ன மாதிரி நல்லுறவில் இருக்கிறோம்ன்றது உங்களுக்கு வீடியோட தந்திருக்கு. சரி, அப்ப குற்றச்சாட்டு நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். ஆனா ஆட்கள் இல்லை என்ற குற்றச்சாட்டு உங்களுக்கு சொல்ல வேண்டாம். சரி, இதுக்குத்தான் முக்கியத்துவம். அன்னைக்கு கடைசியான மீட்டிங்ல தான் நடந்த போதைப்பொருள் தொடர்பான மீட்டிங், அதுல இது ஒரு அங்கம் தானே. நீங்கள் அது உங்களோட வேலை உங்களுக்கு சொல்லி விட்டுனாங்க. என்ன நடந்ததுன்னு தெரியாது. ரெண்டு மூணு இடங்கள் ஸ்பாட் பண்ணி சொன்னாங்க. அந்த இடம் தொடர்ந்து நடக்குது தெரியல. அடுத்தவங்க அந்த மீட்டிங் நடக்கவே இல்லாட்டு சம்பந்தப்பட்ட போலீசாருக்கு எதிராக தான் நடவடிக்கை வேணும்னா மக்கள் ஒரே ஏரியா ஆதாரத்துடன் தெரியும். அவர் சொல்றாங்க, அவர் ஃபோன் பண்ணது நீங்க வரையில பார்த்து கொண்டு நின்றது. அப்படி சொல்ல மேலாதானே கம்ப்ளைண்ட் போட்டு வர சொல்லியா? கம்ப்ளைண்ட் போட்டு வர மூணு நாள் ஆகும். சரிதான்.
என்னன்னா சார்,
அடுத்த முறை எங்களுக்கு இப்படியான ஒரு கம்ப்ளைண்ட் வராதபடி பார்த்துக்கொள்வோம். வட்டுக்கோட்டை போலீஸில் கடமை. சரிதான்.
சார் சிவில் பிரான்ச்.
பக்கத்தில் உள்ள சனம் கதைக்கிறாங்க, இவரும் எலும்பு துண்டு சாப்பிட்டாரோ தெரியல. ஆனால் உண்மை இதுதான் என்னென்றால், வட்டுக்கோட்டையில இருக்கிற நான் போலீஸ் மாதிபரோட அன்றைக்கு வந்து நேரமும் கதைச்சேன், போலீஸ் போலீஸ் பாதுகாப்பு அமைச்சர் விஜயபாலோடைய கதைச்சேன். உண்மையா இவர் மேல எனக்கு கோபம் இல்லை, தமிழ்னால தமிழ் போலீசாருக்கு எங்கெங்க குற்றவாளி இருக்கிறாங்களோ அவ்வளவு பெரும் நண்பர்கள். ஆக அவங்க தான் ஓஎஸ்சியாவும் டிஐஜியாவும் சீனியர் டிஐஜியாவும் இருக்கிறாங்க. அந்த
போலீஸ்காரர் அவைக்கு இன்னொரு ஏஜென்ட்டும் இருக்கிறோம். அது எல்லாம் அமைச்சருக்கும் தெரியும்.
அதனால ஓ இந்த இந்த தம்பியில இருந்து எல்லாரையும் கதிர்காமத்துக்கு அந்த பக்கம் மாத்தி விட்டு அங்க வந்து சிங்களாக்களை கொண்டு வந்து நல்லா
நாங்களும் அவதானித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். நாங்கள் இந்த கூட்டத்தில் முடிவெடுத்து அங்கே அனுப்பிடாது.
சாத்து தலைவர் வந்து எங்கட மக்கள் தொடர்ந்து பாதிச்சு கொண்டிருக்கிறார்கள்.
சரிதானே?
நீங்கள் அப்படி சொல்றது பிழை.
ஆனா இது வந்து இப்ப முப்பது வருஷமா இருக்கிற ஒரு நேவி கேம்ப்.
அது முப்பது, அது எல்லாருக்கும் தெரியும்.
சரிதானே? அப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும்.
அது மாற வேணுமென்றதுதான் எதிர்பார்ப்பு எல்லாத்தையும்.
சரிதானே?
இந்த கதை சொல்றதுக்கு வந்து உங்களை வந்து மக்கள் தெரிவு செய்த விடையில தயவு செய்து வந்து நீங்கள் அந்த தீர்மானத்தை எடுங்கோ.
சரி, நாங்கள் அதோட அறிவிப்போம். சரி, நாங்கள் நாங்கள் இதோட அறிவிப்போம். பாதுகாப்பு கவுன்சில் முடிவெடுக்கும்.
நீங்கள் பாதுகாப்பு தரப்பை நியாயப்படுத்துகிற வேலையை பார்க்காமல் தயவு செய்து வந்து மக்கள் சார்பில் நின்று முடிவெடுங்கோ.
நாங்கள் அதே நியாயப்படுத்தையில நீங்களும் முப்பது வருஷம் இருந்தீங்களே, ஏன் செய்தீங்களே? நீங்க எடுக்க இல்லை.
நாங்கள் எங்கட முயற்சியால் உலகம் விடுபட்டது.
நாங்கள் ஏன் எடுக்க இல்லை?
எங்கட முயற்சியால் உலகம் விடுபட்டது.
எவ்வளவு முடிவெட்டது?
விடுபட்ட அவ்வளவு எங்கட முயற்சியெல்லாம் விடுபட்டது.
இடத்தெடுக்க சொல்லுங்க.
விட்ட இடங்களை சொல்லுங்க உங்களோட.
விடுபட்ட அவ்வளவும் எங்கட முயற்சியெல்லாம் விடுபட்டது.
சரி சரி சரி, உங்கள் அரசியல் காய்க்க வேண்டாம்.
நான் நான் நீங்கள் தான் அரசியல் காய் நீங்கள் தான் அரசியல் காய்ச்சி நீங்கள் தயவு செய்து வந்து அபிவிருத்திக்காகத்தான்
இது நாங்கள் அபிவிருத்தி தொடர்பான இது அரசியல், இது இது அபிவிருத்தி தொடர்பான கூட்டம். நாங்கள் அதுக்குரிய நடவடிக்கை எடுப்போம். சரி, அடுத்த எடுங்க.
ரெண்டா இப்ப அதை நீங்கள் ஒரு முடிவை எடுத்து கச்சேரி கொண்டு போங்க தயவு செய்து வந்து.
அடுத்த நான் கச்சேரி மாவட்டத்துக்கு அனுப்புவோம். சரி, ஓகே, சரி.
அதைத்தான் கேட்குது.
இதற்கேற்ற ஒரு ஒழுங்கான வழியை செய்து எமது அதாவது வட்டுவேற்குள் உள்ள சகல.
அந்த பாலத்துக்கு ரெண்டு பக்கத்துல மதிலும் கட்டி இருக்கணும்.
காரணத்தை கடத்தொழில் திணைக்களத்தால் என்னென்னத்தை நிறுத்தப்பட்டிருக்கின்றது தடை அவை அந்த கோரிக்கையை என்னென்னத்தை த நிறுத்தப்பட்ட தடை பண்ணப்பட்டதுன்ற பொருளை நியமித்த பிறகு நான் சில விளக்கத்தை அவைக்கு கேட்குறேன். கடத்தொழில் அதிகாரிகள் திணைக்களம் உதவி திட்ட பணிப்பாளர் திணைக்களம் அவர்களை கேட்குறேன்.
செய்யினம் இறால் கூடு தடை என்று சொல்லி இருக்குது. அது தொடர்பாக தான் இவர் கேட்கிறாருன்னு நினைக்கிறேன்.
கடத்தொழில் திணைக்களத்தால் அனுப்பப்பட்ட கடிதம் கடத்தொழில் சங்கத்துக்கு லைட் அடித்து மறு மீன் பிடிக்கப்படாது, கூ சுருக்கு வலை இழுக்கப்படாது, மடி இழுக்கப்படாது. மற்றது அடுத்ததாக நாங்கள் தொழிலுக்கு வள்ளத்துக்குள்ள செல்லும் பொழுது வள்ளத்துக்கு உள்ளுக்குத்தான் லைட் பாவிக்க வேணுமென்று கடத்தொழில் மீட்டிங்கில் எங்களுக்கு கூறப்பட்ட கடந்த காலத்தில் மூன்று வருஷமாக கூறப்பட்ட விஷயம். இன்று வரைக்கும் அந்த நடைமுறையை இந்த கடத்தொழில் திணைக்களக்காரர் பாவனைக்கு எடுக்கவும் இல்லை, அதை தடை பண்ணப்படவும் இல்லை. அதால் மக்களால்.
அதில் எதிர்ப்பு என்ன காரணம் என்றால் மக்கள் தான் இதை செய்யக்கூடும். அமை திணைக்களம் எல்லா இதுவும் எங்களோட ஒப்படைச்சது. இன்னென்ன அது தடை செய்யப்பட்டது, இது செய்யக்கூடாது, தங்குசு வேலை செய்யக்கூடாது, கூடு கூடு வைக்கலாது என்று எல்லாம் எங்களுக்கு சொன்ன. ஆனால் மக்கள்லாம் நாங்கள் எங்களை சங்கங்கள் தீர்மானம் எடுத்தால் எல்லாம் செய்வது.
எங்க சார் பிரியாசக்தி என்று சொல்ல வந்த திட்டத்தை பிரியாசக்தி என்று நிர்வாகங்கள் தெரிவு செய்யப்பட்ட பிறகு அதை இங்கே உள்ள அமைப்புகள், உங்களுடைய அமைப்புகள் அதை வேற விதமாக அவர்கள் மாற்றியமைச்சிருக்கிறார்கள்.
இல்லை, உங்களை சொல்ற தலையங்கம்
தெரிவு செய்யப்பட்டவர்களை ரத்து செய்து புதிதாக அவர்கள் உங்களுக்கு தேவை அவர்களுக்கு தேவை எங்களுக்கு தெரியாது, தங்களுக்கு இணங்குகிற வகையில் என்றதை நாங்கள் சொல்லலாம். அப்படியான ஆட்களை தெரிவு செய்திருக்கிறோம்.
நீங்கள் எழுத்துல அதை கொடுங்க, எழுத்துல உங்களோட ஆட்சேபனையே கொடுங்க.
இது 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 தொடர்பாக நீங்கள்லாம் இந்த செயலை செய்ய சொல்லி சொன்னு சொல்லி எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்
டிஎஸ்எஃப் நீங்கள் வந்து உங்களோட ஆட்சேபனையை எழுத்துல கொடுங்க, நாங்கள் அதோட நடவடிக்கை எடுக்கலாம்.
இல்ல. இது சம்பந்தமா நீங்க பண்ற விஷயம் கதைக்கும் போது நீங்க சொன்ன விஷயம், நீங்க கதைக்கும் போது சொன்ன விஷயம் உங்களோட பிரச்சனையை தீர்த்து தர விஷயத்தை நாங்கள் இங்க தீர்த்து தருவோம் அன்று சொல்லி சொன்ன நீங்கள் இப்ப ஆரம்ப தொடக்க சொன்ன நீங்கள்
சரிதானே? இதுல இந்த இது வந்து அது இந்த அது வந்து இந்த இந்த பிரதேசத்துக்கு மட்டுமல்ல, நாடு முழுக்க இருக்கிற பிரச்சனை. என்றபடியால் நீங்கள் உங்களோட ஆட்சேபனை எழுதித்தாங்க, நாங்கள் அதை தீர்த்து தருவோம் தருவோம்.
அதான் நான் இது இந்த எங்களை தெரிவு செய்யப்பட்ட விஷயம் மூன்று, அதாவது வந்து காட்டுப்புலம் பாண்டவட்டையில மூன்று பேரை தெரிவு செய்யப்பட்டவை. அந்த மூன்று பேரையும் ரத்து செய்து இதுக்கு அமைவாக இன்னும் ஒரு புதுசு புதிய மூன்று பேரை தெரிவு செய்திருக்கணும். அவர்களுக்கு கிராமத்தில் உள்ள மக்களின் தேவைகளும் கிராமத்தில் உள்ள தேவைகளும் அவர்களுக்கு தெரியாத ஆட்களை அந்த தெரிவு செய்திரு செய்தால் அந்த மக்கள் அந்த தெரிவு செய்யப்பட்ட அங்கத்தவர் மக்களின் தேவைகளை என்னென்று அவர்களுக்கு தெரியும்.
சரி. ஆ
எப்படி மக்களின் தேவைகளை கொண்டு வந்து உங்கள்கிட்ட தருவினோம், உங்கள்கிட்ட சமர்ப்பிப்போம் என்றுதான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம்.
ஹலோ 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 ஹலோ
இதை நாங்கள் எங்களுக்கு ஏற்கனவே தெரியப்பட்ட அங்கத்தவர்களை நீங்கள் உள்வாங்க வேண்டும் என்றது என்னுடைய முதலாவது கோரிக்கை.
நீங்கள் நீங்கள் சம்மந்தமான பேர் எழுதி போட்டு இதை கொடுங்க வீட்டை, நாங்கள் அதுக்குரிய நடவடிக்கை எடுத்துறோமா?
ஓ இன்னும் கணக்க கிடக்கு.
சரி
இதுக்கான தீர்வு நீங்கள் கண்டு கண்டு தந்தீங்களா? எங்கட காட்டு விளம் ஆண்டுவிட்ட க பிரச்சனை எக்கச்சக்கமான விஷயம் கதைக்கு வந்த நான் இதுக்கு ஒரு தீர்வு கண்டு தந்தீங்களா?
சரி
மிச்ச விஷயத்தை நாங்கள் எங்களுக்கு இதுக்கான தீர்வு தந்தீங்களா அப்புறம் அதோட பார்த்துக்கொள்வோம்.
சரி சரி நீங்கள் எழுத்துல எழுத்துல கொடுங்க. உங்களோட பேர் யாரை நீக்கினது யாரை போடணும்னு எழுதி கொடுங்க.
இரவு நேரங்களில் வீதி காவல் கடமையில் ஈடுபடுற போலீசார் மறைமுகமாக அந்த வாகனத்தை ஒரு சைட்டில் நிப்பாட்டி போயிருப்பினோம். நிப்பாட்டிட்டு அதுக்கான அந்த பார்க்கிங் லைட்டை போட மாட்டினோம். அப்போ யார் நிற்கிறது என்றது கூட தெரியாது. வாகனக்காரன் வரைக்குள்ள படாரெண்டு லைட்டையும் அடித்த உடனே இது வந்து மக்கள் சம் மக்கள் குற முறைப்பட்டு கொண்டது என்னிடம். அதை கருத்து தான் நான் இங்கே சொல்கிறேன். அதாவது மக்கள் வந்து பேச்சு வழக்கில் சா சாதாரணமாக கலைக்கைகள் சொல்லினோம், இந்த போலீஸால் எங்களுக்கு பிரச்சனையாக கிடக்கு, அவங்க இரவில் போக விடுறாங்கல்ல, கண்ணுக்கு லைட் அடிக்கிறாங்க, மற்றது வாகனங்களை கொண்டு மரவடத்தில் விட்டுட்டு பார்க்கிங் லைட் போடாமல் நிற்கிறாங்க என்று சொல்லி இந்த மக்கள் குறப்பட்டு கொண்டிருக்கிறான். அப்போ இது ஒருக்கா நீங்கள் கருத்தில் கொள்ள வேணும்.
இன்றைய தினம் வலிகாமம் மேற்கு சங்கானையின் இந்த பிரதேச செயலகத்தில் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இது வந்து இன்றைய வருடத்தின் முதலாவது கூட்டம். இந்த கூட்டம் மிக ஆக்கபூர்வமாக இருந்தது. இதில் முக்கியமாக நாங்கள் ஒன்று குறிப்பிட்டவாகணும் என்று சொன்னால், இதில் சுமார் முப்பது வருடங்களாக சுழிபுரத்திலே நிலை கொண்டிருந்த ஒரு இராணுவ தளம் ஒன்று அகற்றப்பட்டு அதன் வந்து அதன் காணிகளும் அந்த சம்பந்தப்பட்ட கட்டடங்களும் தென்னை பனை வள அபிவிருத்தி சங்கத்திடம் அதன் உரிமையாளர்களாக அவரிடம் நாங்கள் கையெழுத்திருக்கின்றோம். அத்துடன் இன்னும் சங்கான கிழக்கு பகுதியிலும் ஒரு இராணுவ முகாம் அமைந்திருக்கின்றது. அது தனியார் காணியில் அமைந்திருக்கின்றது. அதில் அதையும் நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அந்த காணிகத்தை இராணுவத்தினர் எங்கள் பொதுமக்களிடம் கையளிக்க சொல்லி அதுக்கும் அவர்கள் சாதகமாக பரிசீலிப்பதற்காக கூறியிருந்தார்கள். அத்தோடு இன்றைய இந்த கூட்டம் மிக சுமூகமாக நடைபெற்றது. சென்ற முறை நடைபெற்ற கூட்டத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கும் அதற்கான நடவடிக்கை பற்றியும் முதலில் ஆராயப்பட்டது. பிறகு இனி எடு நடவடிக்கை எடுக்க வேண்டிய பற்றியும் பொதுமக்கள் மற்றும் அலுவலர்கள் தங்களது கோரிக்கைகளை வைத்திருந்தார்கள். நாங்கள் அவற்றை சாதகமாக பரிசீலிக்கிறோம். முதலில் நாங்கள் இங்கே தீர்வு காணக்கூடியவற்றை கண்டு மேலதிகமாக இருந்தால் அதை மாவட்ட அல்லது தேசிய மட்டத்துக்கு எடுத்து சென்று அதுக்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம். எனவே இன்றைய கூட்டம் மிக சுமூகமாக நடைபெற்று அதுக்கு எல்லாருக்கும் நாங்கள் நன்றி கூறி மீண்டும் அடுத்த கூட்டத்தில் நான் இது இந்த தொடர்பாக தொடர் நடவடிக்கைகள் பற்றி ஆராய்வோம்.
இப்போ எல்லாம் உங்களுக்கு தெரியும், நாடளாவிய ரீதியிலேயே திடீராக பணக்காரராக வந்தவர் தொடர்பான நடவடிக்கை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அது தொடர்பாக எங்களுக்கும் சில தகவல்கள் வந்திருக்கின்றன. இந்த சங்கானை பிரதேச செயலர் பிரிவிலும் சிலர் வந்து திடீர் பணக்காரராக வந்திருக்கிறார்கள் என்றும், எனவே அவர்கள் தொடர்பான தகவல்களை நீங்கள் எங்களுக்கு வழங்குங்கள். எங்களுக்கு ஏற்கனவே கிடைத்தவே நாங்கள் அது தொடர்பாக தகுந்த அதிகாரிகளுக்கு அனுப்பியிருக்கிறோம். அவர்கள் அதுக்குரிய நடவடிக்கை எடுப்பார்கள்.
பிரஜாசக்தி திட்டம் தொடர்பிலே தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகிறது நிர்வாக தெரிவிலே. இதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் எவ்வாறு எடுக்கப்பட போகிறது?
பிரஜாசக்தி தொடர்பிலே நாங்கள் இன்றைய கூட்டத்திலே அது பெரிய ஆராயப்படவில்லை. இருந்தாலும் இது நாடளாவிய ரீதியிலே ஜனாதிபதி அவர்களால் வெளியிடப்பட்ட ஒரு சிற்று நிறுவனத்துக்கு அமையத்தான் இது நடைபெற்றது. இருந்தாலும் நாங்கள் இது தொடர்பான மேலதிக நடவடிக்கைகளை அடுத்து வருகின்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே அமைச்சர் தலைமையில் நடைபெறும் பொழுது நாங்கள் அதுக்குரிய சரியான நடவடிக்கையும் உங்களோட மக்கள் இருந்து வார குற்றங்களுக்கும் நாங்கள் குறைபாடுகள் அல்லது அவர்கள் இந்த ஆட்சேபனைகள் நாங்கள் அந்த கூட்டத்தில் வைத்து அதுக்குரிய நமது பதில்களை நாங்கள் வழங்கக்கூடியதாக இருக்கும்.
கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குல்ல, கம்யூனிஸ்ட் கட்சி அது புகார் இருக்கு.
உதாரணமாக நாங்கள் மற்ற கட்சிகளை பற்றி நாங்கள் கதைக்க முடியாது தானே தம்பி. அவர்கள் வந்து அவர்களான சொல்ல வேணும் தங்களுக்கு என்ன பிரச்சனை என்றது அவர் அது அவர்களோட சொந்த விவகாரம். நாங்கள் அதுக்கு அது நாங்கள் அது நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் பெருசாக அரசியல் அவையன்றது அவையை தான் அதுக்குரிய மறுமொழியை சொல்லுவோம் முடிய நாங்கள் இன்னொரு கட்சியை பற்றி நாங்கள் சொல்வது அவ்வளோ நல்ல தொடர்பாக நானும் அவதானித்திருக்கின்றேன். அவர்கள் அந்த டோர்ச் லைட்டை மட்டும்தான் பாவிக்கின்றார்கள். இது தொடர்பாக நாங்கள் தகுந்த மாவட்ட அல்லது தே அதி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கு இது தொடர்பான குறைபாடை நாங்கள் எடுத்துமுடன் தெரிவித்து அதுக்குரிய நடவடிக்கை நாங்கள் எடுப்போம். நாங்கள் இந்த முறை ஏனென்றால் இந்த முறை நாங்கள் இந்த வருடத்துக்கான ஒழுங்கமைப்பு குழு கூட்டங்களை மிக திட்டமிட்ட முறையில் நடத்தி இங்கே நடந்த பின்பு தான் அடுத்தாக மாவட்ட குழு நடத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது இங்கே இருக்கிற பிரச்சனை அங்கே கொண்டு போகக்கூடிய அதுக்கு ஏற்றவாறு நாங்கள் எல்லா யாழ் மாவட்டத்தில் இருக்கிற எல்லா பிரதேச செயலகங்களுக்கும் எப்போ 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 நடத்த போகிறோம் என்ற ஒரு பட்டியலை இப்போ தயாரித்து கொண்டிருக்கோம். அதன் அடிப்படையில் நாங்கள் அதை நடைமுறைப்படுத்தும்.
வலிகாமம் வடக்கு தையிட்டி பிரச்சனை நீங்கள் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருக்கின்ற பிரதேச செயலகத்துக்குள்ளாம் வருகிறது. அதன் முன்னேற்றங்கள் எவ்வாறு நடைபெற்றது?
இது இந்த வலிகாமம் வடக்கு தையிட்டி பிரச்சனை வந்து உண்மையிலே அது இப்போ ஒரு ஜனாதிபதி மட்டத்துக்கு மட்டும் சென்றுள்ள பிரச்சனை. அதுக்குரிய நடவடிக்கை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். விரைவில் நாங்கள் அதுக்கு ஒரு தீர்வு கொடுப்போம்.